கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். I greet you all in the name of Jesus Christ. So today I want to talk about Mother's Day. So இன்றைய தினத்தில் அஹ், த- தாயார் தினத்தை பற்றி சில நிமிஷங்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஹல்லேலூயா. கண்களை மூடி நாங்கள் ஜெபம் செய்வோம். Our Heavenly Father, we thank you, Lord, for this time to share the Word of God. Thank you, Lord. Speak with everybody, those who are listening. And Lord Jesus, help them uh, uh, to, to lead their life according to the Word of God, my Lord. Your name be only honored. In Jesus' name we pray. Amen. Amen. <clears throat> So இன்றைய தினத்தில் உலகத்தில் அநேக அஹ், சபைகளில் ம், தன் தாயார் தினத்தை அஹ், நினைத்து அவர் துதிப்பதை நாம் காணக்கூடியதாக இருக்கு. Today we can see that all over the world, the churches, many churches, they are they are celebrating Mother's Day and praise God. Hallelujah. So today I want to talk about the Mother's Day. Hallelujah. So mothers is taking main part in her family, and also she is an important person in every family. Hallelujah. அதாவது தாயானவள் என்பவள் ஒரு குடும்பத்தில் ஒரு பிரதானமானவளும் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறவளுமாக இருக்கிறாள் தாயானவள். Hallelujah. So God has taken mother as an example to comfort the people. அதாவது இறைவன் மக்களை தேற்றுவதை தாயாரின் தாய் தேற்றும் குணத்தை உதாரணமாக எடுத்து காண்பிக்கிறார். Hallelujah. So you can take the God has taken mother's love as a as an example to comfort the people. Hallelujah. So Isaiah chapter sixty-six verse seventeen, where you can see <clears throat> as a mother comfort her child.
So will I comfort you, <clears throat> and you will be comfort over Jerusalem. ஒருவன் அவன் தாய் தேற்றுவது போல் நான் உங்களை தேற்றுவேன், நீங்கள் எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள் என்று தேவ வார்த்தை சொல்றேன். So in the family, children or husband face problem and get discouraged. <clears throat> So the, the mother is only the one who encourage them and make them happy. <clears throat> ஒரு குடும்பத்திலே பிள்ளைகளோ அல்லது தகப்பனோ ஒரு பிரச்சனையில் அகப்பட்டு துக்க துக்கத்தில் இருக்கும்போது தாயானவளே அவர்களை தேற்றி ஒரு உற்சாகப்படுத்தி ஒரு சந்தோஷத்தை உண்டாக்குகிறாள். ஹல்லேலூயா. ஒரு குடும்பத்தில் தாய் எவ்வளவு தூரம் ஒரு முக்கியமான பங்கு வகிக்கிறான்னு பாருங்க. ஒரு பிள்ளைகளோ அல்லது கணவன்மாரோ துக்கத்தில் வேதனையோடு சில பிரச்சனை இருந்தால் அவள்தான் போய் தேற்றி அவர்களை சந்தோஷப்படுத்த உற்சாகப்படுத்துகிறாள். ஹல்லேலூயா. Mother is a good advisor for children and also for her husband. அதாவது தாயானவள் பிள்ளைகளுக்கும் கணவனுக்கும் ஒரு நற்புத்தி சொல்லும் ஒரு பாத்திரமாக இருக்கிறாள். ஹல்லேலூயா. பிள்ளைகளை கூப்பிட்டு அவர்களுக்கு அவர்களுக்கு போஷித்து சாப்பாடு கொடுத்து இரக்கமாக அவர்களை தடவி நல்ல புத்திமதிகளை சொல்லுகிறது முக்கியமாக தாயானவள் தான். அதே போல் புருஷனும் சோர்ந்து போய் அல்லது வேலை விட்டு வரும் பொழுதோ அல்லது சோர்ந்து போய் இருக்கும் பொழுதோ அவளுக்கு புத்திமதி சொல்லி உற்சாகப்படுத்துகிற ஒரு நல்லொரு கதாபாத்திரமாக குடும்பத்தில் தாயானவள் இருக்கிறாள். Bible clearly says that if we want to have a long life, we have to honor our father and mother. அதாவது நமக்கு ஒரு நீடிய ஆயுள் தேவை என்றால், நீடிய ஆயுளோடு நாம் இருக்க வேணும் என்றால் தாயையும் தகப்பனையும் நாம் கனம் பண்ண வேணும் என்று வேதாகமம் சொல்லுகிறது.
Bible say Deuteronomy chapter five verse sixteen. உபாகமம் ஐந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் சொல்லுகிறது, Honor your father and mother as the Lord God has commanded you, so that you may live long and that it may go well with you in the land the Lord your God is giving you. <clears throat> உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கிற தேசத்திலே உன் நாட்கள் நீ உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கும் நீ நன்றாயிருப்பதற்கும் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கட்டளையிட்டபடியே உன் தகப்பனை உன் தாயையும் நீ கனம் பண்ணுவாயாக. அப்ப நாம் நம்முடைய தாயையும் தகப்பனையும் கனப்படுத்தணும். அவர்களை எப்பொழுதும் நாம மரியாதை கொடுக்க வேணும். அவர் படித்தவர்களாகவோ அல்லது படித்தவர்களாக இல்லாதவர்களாக இருந்தாலும் பரவாயில்ல, அல்லது சுயநரமோ சுகமோ சுக சுகத்தோடு இருக்கிற யாராலும் பரவாயில்ல, நாம் அவர்களுக்கு we have to respect to our mother and father. கட்டாயம் நாம் எந்த நிலைமையில் நம்முடைய இருந்தால் என் தாயின் தகப்பனையும் கனப்படுத்த என்று பைபிள் தெளிவாக சொல்லுகிறது. அதாவது உபாகமத்தில் சொல்லப்படுது, honor your father and your mother. அது this is the God commandment, so you may live long life and also you may good well life. நாம் தாயையும் தகப்பனையும் கனப்படும் பொழுது, கர்த்தருடைய கட்டளை சொல்லி நீ கனப்படுத்தும் பொழுது உன் நீடிய ஆயுசாக நீ வாழ்வாய். அதோட நன்றாக நல்ல நன்மை உள்ளவனாக நீ வாழ்வாய். நல்ல சுகபலத்தோடு சந்தோஷம் வாழ்வாய். நீ உன் தாயின் தகப்பனும் நீ கனப்படுத்த வேணும். நமது தாயின் தகப்பனால தான் நாம் பிறந்தோம். அப்போ அவர்களை நிச்சயமாக நாம் கனப்படுத்தணும். அவர் படிக்காதவர்கள் என்று அலக்கழிக்கக்கூடாது. நம்முடைய தாய் தகப்பன் அல்லது சுயநமாக கட்டில் இருந்தால் நாம் அவர்களை கனப்படுத்தி அவர்களோடு பேசி அவர்களோடு அன்பாக இருக்கணும். ஹல்லேலூயா. ஸோ அதே போல் Proverb chapter one eight and nine, அதாவது Proverb chapter one eight and nine சொல்லுகிறது, நீதிமொழியில் முதலாம் அதிகாரம் எட்டாம் ஒன்பதாம் வசனம், Listen my son to my father's instruction and do not forsake your mother's teaching. They are uh, Garland to grace your head and a chain to adorn your neck. அதாவது என் மகனே, மகளே, உன் தகப்பன் புத்தியை கேள், உன் தாயின் போதகத்தை நீ தள்ளாதே. அவைகள் உன் சிரசுக்கு அலங்காரமான முடியும், உன் கழுத்துக்கு சரப்பணியுமா. அப்போ உன் தாயின் தகப்பனே நீ சொல்லை கேட்கும் பொழுது, அவருடைய போதகத்தை நீங்கள் கேட்கும் பொழுது அது உனக்கு சிரசுக்கு அலங்காரம், உனக்கு மகிமையை கொண்டு வரும் என்று சொல்லப்படும். சிரசுக்கு அலங்காரம் என்று ஒரு மகிமையை கொண்டு வரும் உனக்கு ஒரு அதே நேரத்தில் உன் கழுத்துக்கு சரப்பணியாக இருக்கும். அல்லேலூயா. அவ்வளோ உனக்கு நன்மையும் உனக்கு நல்ல கௌரவமும் உனக்கு செல்வமும் உனக்கு சொல்லிக்கும். தாய் தகப்பனே சொல்லை கேட்கணும். அல்லேலூயா. தாய் தகப்பன் இந்த புத்தியை நாம் கேட்கணும். தாயின் போதகத்தை தள்ளக்கூடாது. அல்லேலூயா. அவள் நம்மோடு பத்து மாதம் சுமந்தது மட்டுமல்ல, நம்முடைய நாம் திருமணமாகி போகும் மட்டும் அவள் தான் நம்மளை கவனிக்கிறாள். போக்கிலும் வரத்திலும் வீட்டில் தூங்கக்குள்ள சாப்பாடெல்லாம் பகிரக்குள்ள தாயுர அன்பு ஒரு மேலான அன்பு, யாரும் அதை மறக்க முடியாது. அல்லேலூயா. பிள்ளைகளை அவள் அப்படி, அதான் ஆண்டவர் சொல்றார், தாய் தன் பிள்ளையை நேசிக்கிறது போல நான் எருசலேமை நேசிக்கிறேன், நான் தேவ பிள்ளைகளை நேசிக்கிறேன். அப்போ ஆண்டவர் ஒப்பனையாக தாயுடைய அன்பைத்தான் அங்கே காண்பிக்கிறார் என்றா பாருங்கள். ஹல்லேலூயா. ஸோ என் மகனே, உன் தகப்பன் புத்தியை கேள், உன் தாயின் போதகத்தை தள்ளாதே என்று வார்த்தைகள் அழகாக சொல்லுகிறது. அதே போல் நீங்கள் we have to look after the mother just like Jesus. இயேசு கிறிஸ்துவை போல நம்முடைய தாயை கவனித்து இருக்க வேண்டும். வயது சென்றவள் என்றாலும் பல அவளை கவனிக்க வேணும். இயேசு சுவாமியை நீங்கள் பார்த்தீங்கன்னா சிலுவையில் அறையப்பட்ட போது அவருடைய தாயும் மற்ற பெண்களோடு வந்திருந்து பார்த்து தூர வந்து பார்த்து கொண்டிருந்தாள். அப்பொழுதோ அவருக்கு அந்த தாயின் மரியாளை பற்றிய கவலை. யோவான் பத்தொன்பது இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு, Gospel of John chapter nine twenty-six and twenty-seven. Jesus saw his mother and the disciples he loved standing near her. He said to his mother, "Woman, here is your son." Then to the disciple, "Here is your mother." From that moment, the disciple accepted her as his own mother.
சிலுவை அறையப்பட்டிருந்தவரும் இயேசு தம்முடைய தாயையும் அருகில் இருந்த தமக்கு அன்பாயிருந்த சீஷனையும் கண்டு தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரியே, அதோ உன் மகன் என்றார். பின்பு அந்த சீஷனை நோக்கி, அதோ உன் தாய் என்றார். அந்நேரம் முதல் அந்த சீஷன் அவளை தன்னிடமாக ஒரு தாயாக ஏற்றுக்கொண்டான். அப்ப இதிலிருந்து பாருங்கள், ஒரு தாயில் ஒரு பிள்ளை வைக்கிற ரெஸ்பான்சிபிலிட்டி எப்படி என்று இயேசுவாமி காண்பிக்கிறார். அவர் சிலுவையில் அறைய போன நேரமும் அதை பற்றி யோசியாமல் முன்னுக்கு இருக்கிற தாயை பார்த்து அதோ உன் மகன் என்று சொல்றார். அதே போல அன்பான சிஷ்யனை பார்த்து அதோ என் தாய் என்று சொல்றார். நல்ல ஞானமா புத்தியா, தன்னுடைய தாய் என்று சொல்லவில்லை அந்த கிரௌடில். அப்படி சொன்னா அவவையும் கஷ்டப்படுத்துவாங்க. அதோ உன்னுடைய மகன் என்று தாயை பார்த்து சொல்லுகிறான். அன்பான சிஷ்யனை பார்த்து சொல்லுகிறார், அதோ உன் தாய். அதாவது நீ மகனை போல நீ போய் சேர்ந்து கொள், எனக்கு பதிலாக என் அன்பான சீஷன் இனி உன்னை கவனிப்பான், உன்னை பராமரிப்பான். இந்த வசனத்தில் நாம் என்னத்தை காண்கிறோம்? நம்முடைய தாய் நாம் வயது சென்றாலும் நாம் கவனிக்க கடமையாயிருக்கிறோம். அவள் நம்மை பெற்று வளர்த்து பாலூட்டி சீராட்டி நாம் பெரியவளாக வரும் படிக்கிறதெல்லாம் சொல்லி தந்து நமது நித்திரையின் பக்கத்தில் படுத்து அப்படியான அன்புள்ள தாய் அவளே நாம் இந்த இயேசு சுவாமி எப்படி தாயை அவருடைய மரண தருவாயிலும் கவனிக்கும் ஆயத்த பண்ணாரோ அதே போல நாம் நம்முடைய தாய் மட்டுமில்லை தகப்பனையும் நாம் கவனிக்க வேண்டும். இன்றைக்கு சிலர்கள் தாய் தகப்பனை ஏஜ் ஹோமில் விடுறாங்க. அவங்களுக்கு வசதி இல்லை, சிலவங்க வேலைக்கு போகிறாங்க போல. ஆனால் பைபிளில் சொல்லுதோ, நீ கவனி, கடைசி மட்டும் உன் தாய் தகப்பனை கவனிக்க. ஹல்லேலூயா. ஆனோடனே தாய் ஒரு ஒரு விலை உயர்ந்த மதிப்பான ஒரு பாத்திரமாக அதாவது ஒரு குடும்பத்தில் இருக்கிறாள். ஹல்லேலூயா. மனோவாவின் ஜீவியத்தை நீங்க பார்த்தா, மனோவாவுடைய ஒய்ஃபுக்கு, அவருடைய மனைவிக்கு தேவதூதன் காட்சியளித்தான். கண்டு தனக்கு பிறக்க போற மகன் கிதியோனுக்கு நீ எப்படி நசரே விரதமாக இருக்கணும், எப்படி இருக்க வேணும், மதுபானமோ அல்லது திராட்சரசமோ குடிக்கக்கூடாது கட்டளையிடும் பொழுதோ அவள் அதை கேட்டுட்டு ஓடி வந்து தன் புருஷனிடம் சொல்லுகிறாள்.
மனோவாவிடம். பிற அதன் பிறகு மனோவாவும் அவளும் போய் அந்த தூதனிடம் கேட்கிறார்கள், பிள்ளைகளை நாங்கள் எப்படி வளர்க்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்று சொல். இந்த விஷயம் நமக்கு என்னத்தை விளங்கப்படுத்துகிறது என்றால், ஒரு மனைவி தன் சொந்த காரியத்தை, ஒரு தாயானவள் ஒரு சொந்த காரியத்தில் தன் சொந்த விருப்பப்படி நடக்காமல் புருஷனோடு சேர்ந்து கலந்துரையாடி குடும்பத்தில் நன்மையானவைகளை செய்ய வேணும் என்று சொல். நல்ல அன்புள்ள தாய் புருஷனை நேசிக்கிறாள், புருஷனோடு எல்லாவற்றிலும் கலந்து குடும்ப காரியங்களை நடத்துகிறாள். அப்படி நடத்தும் பொழுது அது ஒரு நிலையான சந்தோஷமான ஒரு காரியமாக இருக்கும். ஹல்லேலூயா. ஆனபடியால் தாயானவள் யாரும் தாயை மறக்க மாட்டாங்க. ஈவன் தாய் இந்த உலகத்தில் இல்லாமல் மரணித்திருந்தாலும் தன் தாயை நினைத்து அதில் சந்தோஷப்படும். தாய் தன்னை பார்த்த விதம், தன்னோடு அன்பாக பழகின விதம் மனதில் ஒரு படமாக வந்து கொண்டிருக்கும். ஹல்லேலூயா. தாயை யாரும் மறக்க மாட்டாங்க, பெண்ணோ ஆணோ மறக்க மாட்டாங்க. திருமணம் முடித்தாலும் தாயையும் தகப்பனையும் மறக்க மாட்டாங்க. ஏனென்றால் தாய் ஒரு ஒரு முத்தை போன்றாள். ஹல்லேலூயா. ஸ்திரியானவள் குடும்பத்தை கட்டுகிறாள் என்று வார்த்தை சொல். குடும்பத்தை கட்டுகிறாள். அவர் குடும்பத்தில் ஒரு திராட்சை செடி, ஒரு பிரயோஜனமானவள். அவர் குடும்பத்தை, புருஷன் பிள்ளைகளை உற்சாகப்படுத்தி அவருடைய படிப்புகளோ அவருடைய வேலைகளிலோ அவருடைய ஒவ்வொரு காரியங்களிலோ ஆலயத்துக்கு போகிற ஆவிக்குரிய தன்மைகளை அவள் உற்சாகப்படுத்துகிறவளாக இருக்காள். ஹல்லேலூயா. ஒரு குடும்பத்தில் ஒரு தாய் ஒரு விளக்கு போல், அவள் இருந்தால் அந்த குடும்பம் ஒரு வெளிச்சமாகவே இருக்கும். ஹல்லேலூயா. அப்படியாக தாய் ஒரு மதிக்கப்பட்டவள். இந்த உலகத்தில் எல்லா சபைகள் மட்டுமில்லை, வெளியிலும் அதாவது தாயார் தினம் என்று கொண்டாடுகிறார்கள். தாயை வெறுத்தவர்கள் நான் காணவில்லை. எப்பொழுதும் அம்மா அம்மாண்டு சுத்தி திரிவோம். தாயானவள் மடியில தூக்கி வைத்து கொஞ்சுவாள். மற்றவர்கள் அவர் பிள்ளைகளை கூடாது என்று சொன்னால் தாயானவள் அதை ஏற்றுக்கொள்ளாமல் அவள் நல்ல பிள்ளைகளாக வளர்ப்பாள். புருஷனோடு அன்பாக இருப்பாள். வேலை விட்டு வரும் பொழுது அவருக்கு காப்பி கொடுத்து அல்ல டீ கொடுத்து அவருடைய உடுப்புகள் எல்லாத்தையும் எடுத்து கொண்டு பெக்கில் போட்டு பேக்கெல்லாம் வாங்கி எடுத்து கொண்டு போட்டு வாங்க, கையை காலை கழுவிட்டு வாங்க, டீ குடிப்போம், டிஃபன் சாப்பிடுவோம் அப்படி சொல்லுவார்.
நல்ல ருசிகரமான ஸ்- உணவுகளை செய்து கணவன் பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுப்பார். அவர்களுக்கு பகிர்ந்து கொடுப்பார். சில வேளை பிள்ளைகளுக்கு தீர்த்து விடுவார். இப்படியான தாய் ஒரு குடும்பத்தில் சந்தோஷமாக்கி தேற்றி ஆற்றி தேற்றும் ஒரு பாத்திரமாக இருக்கிறாள். ஆனபடி நான் பிரியமானவர்களே, இந்த தாயார் நம்முடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு பாத்திரம். குடும்பத்தில் கட்டி குழந்தையை தேற்றி குடும்பத்தை உயர்த்துறவளாக இருக்கிறாள். அவர் ஒரு திராட்சை செடியை போல இருக்கார். ஒரு தோட்டத்தில் திராட்சை செடி எவ்வளவு தூரம் கனிகளை கொடுத்து ஜனங்களுக்கு சந்தோஷப்படுத்துறது போல அவர் ஒரு திராட்சை செடியா பிரயோஜனம் உள்ள ஒரு பாத்திரமாக அந்த குடும்பத்தை சந்தோஷப்படுத்துகிறவர்களாக இருக்கிறார். ஆனபடியா பிரியமானவர்களே, இந்த வேளையிலும் இந்த தாயார் தினத்தை நாம் கொண்டாடுவது மட்டுமல்ல, தினம் தினம் தாயாரின் அன்பை மறக்காமல் அவளுக்கு நன்றி உள்ளவர்களாக அவளுக்கு கீழ்ப்படிந்து நடப்போம். கர்த்தர் உங்கள் அனைவரை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். மகா இரக்கமுள்ள தகப்பனே, இந்த வேளைக்காக ஸ்தோத்திரம். I thank you, Lord, for this time to share your word of God about Mother's Day, Lord. Bless all the mothers, those who are listening here. Through her, you bless their husband and children, Lord. Bless everybody, those who are listening. We have to respect our mothers, Lord. You like it. So, in the same way, everybody, those who are listening this message, help them to obey parents and <clears throat> uh, respect, give respect to the parents and mothers. Your name be praised. In Jesus' name we pray. Amen. Amen. God bless you. அடுத்த கிழமை நான் உங்களை சந்திக்கிறேன். அடுத்த ச-